Aadhi Bharathi சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தர்மலிங்கம் வந்து தமிழை வந்து மறைச்சி வச்சுருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு ஆதி வந்து தமிழை தேடி வந்து காப்பாற்றுறதுக்காக களம் இறங்குறாங்க. செம்ம மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் பாரதி வந்து ரொம்ப கவலையோடு இருக்கிறப்ப வந்து பாட்டி வந்து பேசுகிறாங்க. ஆமாம், இந்த பாரதி ஏன் எதுக்காக வந்து தமிழ்கிட்ட வந்து இவ்வளோ தூரம் கோவப்பட்டு சண்டை போட்டிருக்கா, அதனால தான் அவன் வந்து கோச்சிக்கிட்டு வந்து வீட்டை விட்டு போயிட்டா. அப்படி மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பொறுமையாக வந்து பாரதி வந்து தமிழ்கிட்ட அன்பாக பேசியிருந்தா நிச்சயமாக போயிருக்க வாய்ப்பு கம்மி அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் லட்சுமி அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி தர்மலிங்கத்துக்கிட்ட முதல்ல வந்து நீங்கள் போய் தேடுற வழியை பாருங்கள், நம்ம ஆளுங்க எல்லாருக்கிட்டையும் சொல்லி தமிழ் வந்து ஒரு 8 வயசு இருக்கும், அவன் வந்து டக்குன்னு கிளம்பி எங்கேயோ போயிருக்கான், இந்த ஊரில் பக்கத்தில் எங்கேயாவது அவன் ஃபோட்டோ அனுப்பி எல்லாருக்கிட்டையும் தேடுங்க, நிச்சயமாக இன்னும் ஒரு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீ ஒன்றும் கவலைப்படாத, எதுக்காக வந்து பாரதி வந்து தமிழை அடித்தா அப்படின்னு சொல்கிறப்ப இப்போ அது வாங்க முக்கியம், முதல்ல போய் வந்து நம்ம ஆளுங்ககிட்ட சொல்லி தேட சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, தமிழ் ரொம்ப பாவம் இல்லை அப்படின்னு தர்மலிங்கம் வந்து உடனே ஃபோன் பண்ணி ஒரு ஆளுங்களுக்கு வந்து எல்லாருக்கும் தகவல் சொல்கிறாங்க. இங்கே பாரு, நான் உனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன்ல, அந்த தமிழுங்கிற பொண்ணு, அந்த பொண்ணு வந்து வீட்டில் வந்து அவங்க அம்மா கிட்ட கோச்சிட்டு வந்து எங்கேயோ போயிடுச்சு, எங்கேயாவது நம்ம ஆளுங்க கிட்ட சொல்லி எப்படியாவது மறக்காமல் கண்டுபிடிச்சிரு, கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்க, நல்லா பத்திரமா வந்து பார்த்துக்கணும், சரியா புரியுதா அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே தர்மலிங்கம் வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் அண்ணா நீ ஒன்றும் கவலைப்படாதானே, நான் நல்லபடியாக பத்திரமா பார்த்துப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் கதவை காரை திறந்து பார்க்குறாங்க. பார்த்தா அதில் தமிழ் வந்து உட்கார வச்சுருக்காங்க. எதுவும் பேச முடியாமல் அமைதியாக அப்படியே தமிழ் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ பார்த்து சிரிக்கிறாங்க இந்த பக்கம். ஏ நீ நினைக்கிற மாதிரி அந்த பொண்ணு வந்து மற்ற குட்டி பொண்ணுங்க மாதிரிலாம் கிடையாது, கொஞ்சம் புத்திசாலி, அது உனக்கே வந்து ஆப்பு வச்சிரும், கொஞ்சம் புத்திசாலியாக நீயும் கவனமாக இரு, இதை பார்த்தா தெரியலையே ரொம்ப அமைதியாக சாந்தமாக, நீ அப்படி மட்டும் தமிழை வந்து குறைச்சி எடை போட்டுறாத, நான் சொல்கிறத மட்டும் செய்ய அப்படின்னு சொன்னோன்னா, இதெல்லாம் எதுக்காக நான் செய்கிறீங்க அப்படின்னா, அது வேறு ஒன்றும் இல்லை, என் எத்த வீட்டில் ஒருத்தன் இருக்கான், ஆதியும் சரி என் மாப்பிள்ளை அழகரும் ரெண்டு பேரும் வந்து ரொம்ப குடைச்சல் கொடுத்துட்ருக்காங்க, அதான் அவங்களுக்கு வந்து இவங்களை வச்சு அவங்க அம்மா சாரதாவை வச்சே பழி வாங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன், அதுக்காக தான். ஆனால் மற்றபடி தமிழ் வந்து நல்லா பத்திரமா வேணுங்கிறது சாப்பாடு ஐஸ்கிரீமு எது கேட்டாலும் வாங்கி கொடு, ரொம்ப கண்ணும் கருத்துமாக பத்திரமா பார்த்துக்கடா அப்படின்னு சொன்னோன்னா, இதான் என்னோடய துருப்புச்சீட்டு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரிங்கண்ணா நீங்கள் அவ்வளோ தூரம் வந்து அவங்க உங்களுக்கு வம்புழுக்கிறாங்கன்னா நான் வேணால் வந்து நம்ம பசங்களை அழைச்சிட்டு வரட்டுமா அங்கே அப்படின்னா, டேய் அதெல்லாம் வேணாண்டா, நான் சொல்கிறத கேளு, இப்படி செஞ்சாலே போதும், அவங்க வந்து இந்த ஊரை விட்டு போனால் எனக்கு அது போருங்கிற மாதிரி. பாரதிக்கு வந்து காலையிலேருந்து வந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பிக்கிட்டு இருக்கேன். அந்த சமயத்தில் தான் கரெக்டாக ஃபோன் வருது. இந்த மாதிரி வந்து ஏன் இன்றைக்கி வந்து தமிழ் வந்து லீவ் போட்டுட்டா அப்படிங்கிறப்ப, இல்லை கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வச்சுட்டு அழ ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ தான் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் ஒரு செகண்ட் நினச்சி பார்க்குறாங்க. பாரதி வந்து பக்கத்தில் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. பார்த்தா தமிழை காணோம் அப்படின்னு சொல்லி தேடி பார்க்குறாங்க. அப்போ பார்த்தா வந்து கரெக்டாக வந்து ஒரு செகண்ட் என்னை வந்து பயமுறுத்தி வச்சுட்டு எங்கே போயிட்ட நீ அப்படின்னு சொன்னோன்னே, அம்மா இங்கே பாரு, நான் தான் சொன்னேன்ல, நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு வந்து அருமையே தெரிய மாட்டேங்குது, நான் இல்லைன்னொன்னே என்னை காணும்னு நினச்சிக்கிட்டு பதறிட்டு கோவப்படுறேன், அப்புறம் எதுக்காக வந்து என் கூட சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, எனக்கு வந்து சத்தியம் பண்ணி கொடு, இனிமேல் வந்து என்னை அடிக்க மாட்டேன், அன்பாக பேசுவேன், பத்திரமா பார்த்துப்பேன் அப்படின்னோடனே, ப்ராமிஸ் வா வா அப்படின்னு சொல்லி தோளில் தாளாட்டி அப்படியே வந்து தூங்க வச்ச பழைய விஷயத்தை வந்து நினச்சி பார்த்துட்டு அழுகுறாங்க. பாரதி வந்து என்ன தமிழ் அவசரப்பட்டு அம்மா வந்து உன்னை கோவப்பட்டு திட்டிட்டேன், அதுக்காக வந்து நீ இப்படியா என்னை விட்டுட்டு போவ அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாவது பத்திரமா வந்துரு அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கப்ப கரெக்டாக வந்து தமிழோட சட்டையெல்லாம் எடுத்து பார்த்துட்டு அப்படியே வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிடுது. விடிஞ்சதுக்கு அப்புறமா கரெக்டாக ஆண்டாள் போய் பார்க்குறதுக்காக வராங்க. இன்னும் ஆளை காணுமே, எனக்கு என்ன செய்கிறதுனே புரியல அப்படின்னு வந்து ஆண்டாள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கப்ப, அழாத, நீ வந்து தைரியமாக இரு, நிச்சயமாக வந்து தமிழ் வந்து அழைச்சிட்டு வந்துடுவா. அம்மா ஆதிக்கு ஃபோன் பண்ணி பார்த்தியா என்ன ஆச்சு அப்படின்னா, நான் ஃபோன் பண்ணி பார்த்துட்டேன், அவர் வந்து ஃபோனே போக மாட்டேங்குது, எப்போ பார்த்தாலும் ஃபோன் not reachable சுவிட்ச் ஆஃப்னே இருக்குது, எனக்கு என்ன செய்கிறதுன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இங்கே தர்மலிங்கம் வந்து எல்லாத்தையும் செஞ்சுட்டு, உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பாவமாக இருக்குது பாரதி, நீ எந்த தப்பும் செய்யலை தான், நீ அழுகுறதை பார்க்க எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் என்ன செய்கிறது, எனக்கு வேறு வழி தெரியலையே, ஆதியும் சரி இந்த அழகர் ரெண்டு பேருக்கும் வந்து முடிவு கட்டணும்னா இதை ஒரு வழியை வச்சா மட்டும்தான் என்னால் செய்ய முடியும். அவங்க ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட மோதாமல் இருந்திருந்தா நான் ஏன் வந்து உன்கிட்ட வந்து இந்த மாதிரிலாம் வந்து செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும், என்னை மன்னிச்சிரு தயவு செஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மனசுக்குள்ளேயே மட்டும் நினச்சிக்கிட்டு, ஆனாலும் இந்த ஒரு விஷயம் வந்து எனக்கு வந்து வெற்றியை தேடி தரப்போகுதுங்கிற மாதிரி நினச்சி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கா. அந்த சமயத்தில் தான் கரெக்டாக வந்து கார் வந்து அங்கே வந்து நிப்பாட்டுது. நிப்பாட்டினோன்னு பார்த்தா பாரதி கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆதி வந்துட்டாப்புல, போய் சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே வேகமாக ஓடி வராங்க. இந்த மாதிரி வந்து பாரதி வந்து ஓடி வந்தப்போ ஆதி காலில் விழுந்து கதறி அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன ஆச்சு பாரதி, எதுக்காக வந்து இவ்வளோ தூரம் வந்து அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு, எந்திரிங்க அப்படின்னு சொல்லி தூக்கி விடுறாங்க தோலை பிடிச்சி. அப்போ கரெக்டாக வந்து ஆண்டாள் சொல்கிறாங்க, உங்களுக்கு 3 நாளாக ஃபோன் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் ஏன் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னோன்னா, எனக்கு ஆஃபீஸில் முக்கியமான ஒரு விஷயத்தில் வந்து நான் லாக் ஆகிட்டேன், அதனால் என்னால் வெளியில் எங்கேயும் போக முடியாத அளவுக்கு ஃபோனெல்லாம் வந்து வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இப்போ தான் எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடிச்சுட்டு வந்து டாக்குமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டு வரேன். அதுக்குள்ளே பார்த்தா நீங்கள் என்னடான்னா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, என்ன பிரச்சனை நடந்துச்சு அவ்வளோ தூரம் அப்படிங்கிறப்ப, ஆதி தமிழை வந்து காணும், நான் எங்கே தொலைச்சிட்டேன் தமிழை, எங்கே போயிட்டானே தெரில, அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு வந்து கேட்டோன்னே, இல்லை கரெக்டாக நான் சொல்கிறேன் அப்படின்னு ஆண்டாள் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி வந்து பாரதி வந்து கோவப்பட்டு சண்டை போட்டு அடித்தாளா, அதனால் வந்து கோச்சிக்கிட்டு எங்கேயோ போயிட்டா அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே, என்ன பாரதி நீங்கள் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஆதி வந்து சொல்கிறாங்க. சரி அழாதீங்க, நிப்பாட்டுங்க, விடுங்க, நான் எதுவாக இருந்தாலும் நான் வந்து தமிழை அழைச்சிட்டு வர வேண்டியது பத்திரமா என்னோட பொறுப்புங்கிற மாதிரி ஆதி வந்து அதிரடியாக களமிறங்குறாங்க. அதை பார்த்துட்டு தர்மலிங்கம் ஆச்சரியப்படுறாங்க. அதோட முடியுது.